வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
இனி ஆண்டுக்கு இருமுறை செட் தேர்வு. உதவி பேராசிரியர்களை தேர்வு செய்வதற்காக தமிழ்நாடு அரசால் நடத்தப்படும் செட் தேர்வு இனி ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்தப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. தற்போது நடத்தப்பட்ட தேர்வுகளுக்கான முடிவுகள் விரைவில் வெளியிடப்பட்டு ஜூன் மாதம் நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும், அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு இரண்டு முறை செட்டு தேர்வு நடத்தி காலியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. PM இன்டர்ன்ஷிப் திட்டம் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிப்பு. PM இன்டர்ன்ஷிப் திட்டத்தின் கீழ் தேர்வு செய்யப்படுவோருக்கு மாதம் ரூபாய் ஐயாயிரம், ஒரு முறை மட்டுமே ரூபாய் ஆறாயிரம் அளிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் இரண்டாம் கட்டமாக ஒன்று புள்ளி நாற்பது லட்சம் பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்கான விண்ணப்ப பதிவு நாளையுடன் முடிவடையும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு இருந்தன. இந்நிலையில் அந்த கால அவகாசத்தை மத்திய அரசு வருகிற முப்பத்தி ஓராம் தேதி வரை நீட்டித்துள்ளது. KV பள்ளிகளில் சேர்க்க விண்ணப்பிக்கலாம். மத்திய கல்வி அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் குழந்தைகளை சேர்ப்பதற்கு விண்ணப்பிக்கலாம். தமிழகத்தில் உள்ள நாற்பத்தி ஐந்து KV பள்ளிகளில் சில பள்ளிகளில் மட்டுமே மூன்று வயது பூர்த்தியடைந்த குழந்தைகளை பால்வாடிகா என்ற கேஜி முதல்நிலை வகுப்பில் சேர்க்கும் வசதி உள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot Balvatika dot K V S dot government dot in என்ற இணையதளத்தில் வரும் இருபத்தி ஓராம் தேதிக்குள் குழந்தைகளின் விவரங்களை பதிவேற்றி விண்ணப்பிக்க வேண்டும். நாலு அஞ்சு ஏழு எட்டாம் வகுப்புகளுக்கு புதிய பாடப்புத்தகம் என்சிஇஆர்டி அறிவிப்பு. தேசிய கல்விக் கொள்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதல் நான்கு ஐந்து ஏழு எட்டாம் வகுப்புகளுக்கு புதிய பாடப்புத்தகங்கள் அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக என்சிஇஆர்டி அறிவித்துள்ளன. நம் நாட்டில் பள்ளி மாணவர்களுக்கு தேவையான பாடத்திட்ட வடிவமைப்பு பணிகளை தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி குழுமம் மேற்கொண்டு வருகின்றன. சிபிஎஸ்இ, கேந்திர வித்யாலயா மற்றும் நவோதயா பள்ளிகள் பின்பற்றி வருகின்றன. இதற்கிடையே தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதை மையமாக கொண்டு அனைத்து வகுப்புகளுக்கும் புதிய பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்த என்சிஇஆர்டி முடிவுள்ளன. கலை, உடற்கல்வி, ஆரோக்கியம் மற்றும் தொழிற்கல்வி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த பாடத்திட்டம் வடிவமைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
பெண்களுக்கான வேலைவாய்ப்பு நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்வு. இந்தியாவில் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு கடந்த ஆண்டில் நாற்பத்தெட்டு சதவீதம் அதிகரித்திருப்பது ஃபவுண்டிட் அமைப்பு நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளன. ஐடி, பேங்க், இன்சூரன்ஸ், சுகாதாரம், ஏஐ துறைகளில் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ளது. குறிப்பாக மாநிலங்களில் தலைநகருக்கு அடுத்தபடியாக உள்ள இரண்டாவது மூன்றாவது நிலை நகரங்களில் வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ளது. நடப்பாண்டில் இது மேலும் உயர வாய்ப்புள்ளதாக ஃபவுண்டிட் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.